நடிகர் ஸ்ரீகாந்த் என்றவுடன் இந்த பூனையும் பால் குடிக்குமா என்றுதான் நமக்கு தோன்றும். வசீகரமான முகமும் மென்மையான பேச்சும் கொண்ட இவர் இப்படி செய்திருக்க வாய்ப்பே இல்லை என்றுதான் நம்மை நினைக்க வைத்தது. ரோஜா கூட்டம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமான நேரத்தில் இவருக்கு லட்சக்கணக்கான ரசிகர்களும் ரசிகைகளும் இருந்தனர் என்றே சொல்லலாம். அதன் பிறகு பார்த்திபன் கனவு, ஏப்ரல் மாதத்தில், கனா கண்டேன், நண்பன் போன்ற வெகு சில வெற்றி படங்களில் மட்டுமே நடித்திருந்தார். கம்ஃபர்ட் ஜோன் என்று சொல்லப்படும் சொகுசான வசதியான வாழ்க்கை முறையை பின்பற்றியதால் சினிமாவில் பெரிய ரிஸ்க் எதுவும் எடுக்காமல் ஒரு கட்டத்தில் சினிமாவில் இருந்தே காணாமல் போனார். சினிமா துறை இவருக்கு கை கொடுக்காத நிலையில் பணம் சம்பாதிப்பதற்காக தவறான பாதையை தேர்ந்தெடுத்து விட்டார் என்றே தோன்றுகிறது. அடிக்கடி பார்ட்டிக்கு செல்வதால் அவரது மனைவி வந்தனாவுடன் கடும் பிரச்சனை ஏற்பட்டு அவரும் ஸ்ரீகாந்தை விட்டு பிரிந்து அவரது அம்மா வீட்டில் வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. பொருளாதார பிரச்சனை ஒரு பக்கம், குடும்ப பிரச்சனை மறுபக்கம் என பிரச்சனைகள் இவரை ஆட்டி படைக்க, பிரச்சனைகளையும் மன அழுத்தத்தையும் மறக்க நினைத்து மேலும் ஏராளமான பார்ட்டிகளுக்கு சென்றபோதுதான் இந்த போதை பழக்கம் ஏற்பட்டதாகவும் அது அவருடைய தனிப்பட்ட பழக்கம்தான் என்றும் அதை யாருக்கும் விற்பனை செய்யவில்லை என்றும் போலீசாருக்கு வாக்குமூலம் கொடுத்தார். நான் தவறு செய்துவிட்டேன் என்று போலீசாரிடம் வெளிப்படையாகவே சொன்ன இவர் அவரது மகன் மீது அதீத பாசமும் வைத்துள்ளார். என் மகனை நான் தான் பார்த்து கொள்ள வேண்டும், ஆதலால் எனக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்துள்ளார். ஸ்ரீகாந்தை பற்றி பொதுமக்களிடம் கலவையான விமர்சனங்களே வந்துள்ளன. அதில் சிலரோ ஸ்ரீகாந்த் பணக்கார வீட்டு பையன் என்பதால் பெரிய பிரச்சனை எதுவும் ஆகவில்லை, இதுவே ஏழையாக இருந்தால் இப்படி விடுவார்களா என்றும், அரசாங்கமே தெரு தெருவாக டாஸ்மாக்கை விற்கும்போது இவர் செய்ததில் பெரிய தவறோ ஆச்சரியமோ எதுவும் இல்லை என்றும் சிலர் கூறி வருகின்றனர். இதெல்லாம் சினிமாவில் சகஜம். ஏதோ ஸ்ரீகாந்த் விவரம் தெரியாமல் மாட்டிக்கொண்டார். இன்னும் இதில் ஏராளமானோர் உள்ளனர் என்று சினிமாவை பற்றி தெரிந்தவர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். எது எப்படியோ தவறு செய்பவர்களை தண்டிக்க சட்டமும் காவல்துறையும் இருக்கிறது. அது தனது வேலையை சரியாக செய்தாலே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.